அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel Liana Hanjul vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா நெல்லிக்காய் மிட்டாய் பார்க்க போகிறோம். ஹீமோகுளோபின் அதிகரிக்கிற நெல்லிக்காய் மிட்டாய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நெல்லிக்காய் கழுவுனதை இட்லி சட்டியில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. அதில் இருக்க கொட்டையெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்து வெறும் சதையை மட்டும் வச்சாச்சு. ஒரு ஒரு கொட்டையாக எடுத்து சதையை மட்டும் வச்சாச்சு. கொட்டையை ரிமூவ் பண்ணி தூக்கி போட்டாச்சு. இப்போ வந்து அந்த ஒரு நெல்லிக்காவை எடுத்து அந்த உள்ளே பிச்சு சாஃப்டாக வரும் பாருங்கள் வேக வச்சோன்னே, அந்த கொட்டையை தூக்கி போட்டு அந்த நெல்லிக்காவுக்கு மொத்தம் எல்லா நெல்லிக்காவோட வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் கொட்டையை எடுத்து வச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக கொட்டையை எடுத்து வச்சாச்சுன்னு பாருங்கள். இப்போ வந்து எல்லாம் ஃபினிஷ் ஆயிடுச்சு கொட்டையை எடுத்து. இப்போ வந்து நம்ம சுகர் சேர்க்க போகிறோம். சுகர் நம்ம தேவையான அளவு, மிட்டாய்க்கு தேவையான அளவு சுகர் சேர்க்கணும். நான் ஒரு 4-5 கரண்டி போட்டேன். இப்போ சீனி போட்டு நம்ம கிளறி வச்சுருக்கோமா, இப்போ சீனி போட்டு கிளறி வச்சோடனே நல்லா அது உருகி நல்லா அது சீனியும் அருவும் சர்க்கரையும் நல்லா உருகி நல்லா ஒரு இந்த தேன் மாதிரி வரும். தேன் மாதிரி வந்தோடனே நம்ம காலையில் வெயிலில் வட்டா காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா இப்போ சுகர் போட்டு முடித்தாச்சு. இப்போ நெல்லிக்காயில் சுகர் போட்டு இப்போ நம்ம கிளறி விட போகிறோம். ஒரு கரண்டி எடுத்து அடியிலேருந்து மேலே நெல்லிக்காய் அடியிலேருந்து மேலே சீனிலேருந்து கிளறி விடணும். அப்போ தான் அந்த இனிப்பு புளிப்பு எல்லாம் பிடிச்சி மிட்டாய் ரெடி ஆகிடணும். இப்போ நான் கிளறி விடுங்க. சீனியில் ஊறி காலையில் எழுந்திரிச்சு நம்ம வெயிலில் வச்சிட்டோம்னா சூப்பராக அப்படியே 2 நாள் நம்மளுக்கு எவ்வளோ வெயில் அடிக்கிறோம் அவ்வளோ காய வச்சோம் சூப்பராக நெல்லிக்காய் மிட்டாய் ரெடி ஆயிடும். காஞ்சோடனே நான் அடுத்த வீடியோ நெல்லிக்காய் மிட்டாய் ரெசிபி போடுறேன். கிளறி விட்டாச்சு. இப்போ நெல்லிக்காய் வெயிலில் காய வச்சா சரியாக போயிடும்.